سبحان الله والحمد لله والله أكبر.
அல்லாஹ் இறக்கிய வேதங்கள் எத்தனை? ஏ ஐந்து வேதங்கள், பி நான்கு வேதங்கள், சி இரண்டு வேதங்கள், டி மூன்று வேதங்கள். சரியான பதில் பி நான்கு வேதங்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் எது? ஏ ஜபூர் வேதம், பி தௌராத் வேதம், சி அல் குரான், டி இஞ்சில் வேதம். சரியான பதில் பி தௌராத் வேதம். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் எது? ஏ அல் குரான், பி தௌராத் வேதம், சி இஞ்சில் வேதம், டி ஜபூர் வேதம். சரியான பதில் டி ஜபூர் வேதம். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் எது? ஏ தௌராத் வேதம், பி இஞ்சில் வேதம், சி ஜபூர் வேதம், டி அல் குரான். சரியான பதில் பி இஞ்சில் வேதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் எது? ஏ அல் குரான், பி ஜபூர் வேதம், சி தௌராத் வேதம், டி இஞ்சில் வேதம். சரியான பதில் ஏ அல் குரான்.